அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்ம பார்க்க போற தலைப்பு சற்று கொஞ்சம் வித்தியாசமானது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிர்ஷ்டம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் தேவைப்படும். எனக்கு எப்போ சார் அதிர்ஷ்டம் கிடைக்கும், என் வாழ்க்கையில் எப்போ அதிர்ஷ்டம் நம்ம நோக்கி நகரும் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா, இந்த பிரபஞ்சம் நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, யூனிவர்சல் லா அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச விதி நமக்கு எப்படி வேலை செய்யும், அது எப்படி நம்மளை பயன்படுத்திக்கிறோம், அல்லது நம்ம எப்படி அதை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்குது. அதனால தான் இதை நான் சொல்றேன் உங்களுக்கு. நம்பிக்கை தான் வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை சார்ந்த விஷயமா தான் இந்த பிரபஞ்ச விதியும் இருக்குது. எப்பயுமே நம்ம எடுத்துக்காட்டோட எல்லாம் சொல்லுவோம். இப்பயும் அந்த எடுத்துக்காட்டோட உங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு டைரக்டர், கண்டிப்பா 90s kids கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். காதல் கோட்டை படத்தை எடுத்த டைரக்டர் அகத்தியன். அவர் முகநூலில் சில விஷயங்களை பகிரும்போது இதையும் சொல்லியிருப்பாரு. அதை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, 1995-96 காலகட்டத்திலலாம் வந்து இந்த காதல் கோட்டை படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அகத்தியன் வந்து வழக்கம் போல ஒரு சென்னையில் ஒரு அடுக்குமாடியில் இருக்கக்கூடிய ஒரு மேன்சனில் ஒரு 10க்கு 10 16 ரூமில் வந்து ஒரு 20 பேரோட தான் அவர் வாழ்க்கையை தொடங்குறாரு, துணை இயக்குநராக வாய்ப்பு தேடி. அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு அதிகாலையில் அவருக்கு ஒரு ஃபோன் வருது ஊர்ல இருந்து. இந்த ஃபோனை எடுத்தோன்னே அவர் அதிர்ச்சியாக ஃபோனை வைக்கிறாரு. தகவல் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் தகப்பனார் தவறிட்டாரு. அதை பார்க்கறதுக்காக அவர் ஊருக்கு போகணும். பஸ் செலவுக்கு கூட, பயண செலவுக்கு கூட பணம் இல்லாத ஒரு சூழல் அவருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்து கூட இருக்கவங்கிட்ட ஒரு 5 10ன்னு உருவாக்கி அந்த பணத்தோடு அவர் வந்து போறாரு, சொந்த ஊருக்கு போறாரு. தகப்பனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செஞ்சுட்டு திரும்பி வந்துடுறாரு. வந்து ஒரு 16ஆவது நாள் 15ஆவது நாள் மறுபடியும் ஒரு ஃபோன் வருது. அப்பாவுக்கு செய்ய வேண்டிய 16 நாள் காரியத்துக்கு பணம் வேணும்ப்பா, 1500 ரூபா பணம் வேணும், ஏற்பாடு பண்ணிட்டு வான்னு ஃபோனு ஊர்ல இருந்து. ஊருக்கு போறதுக்கே பணம் இல்லாத அகத்தியன் கிட்ட 1500 ரூபாய்க்கு என்ன பண்ண முடியும்? அங்க இருக்கிற நிறைய கதவுகளை தட்டுறாரு. மேன்ஷன்ல எந்த கதவும் திறக்கல, யாருக்கிட்டையும் பணம் இல்லை. ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சூழல். அவர் கடைசியாக கட்டின கதவு வந்து இயக்குனரும் நடிகருமான மணிவண்ணனுடைய கதவு.
அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்றாரு, தகப்பனார் தவறிட்டாருங்க, காரியத்துக்கு போகணும், ஒரு 1500 ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பணத்தை வந்து கொடுங்க, ஆனால் வந்து நான் கொடுத்துருக்க கதைக்கு இந்த பணத்தை நான் கொடுக்குறேன், பணத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. யாரு? மணிவண்ணன்ட்ட அகத்தியன் சொல்றாரு. அது அகத்தியன் அவருக்கு மணிவண்ணன் சொல்றாரு, ஏன்னா அவரும் ஒரு இயக்குனர் தானே, அவருக்கு அந்த வழி தெரியும் இல்லையா? என்னடா இப்படி சொல்ற, எவ்வளவு பெரிய கதையை கொடுத்துருக்குற, எவ்வளவு பெரிய விஷயம் அதுல இருக்குது, இதுல போயிட்டு நீ இந்த பணத்துக்காக அந்த கதையை விற்கிறேங்கிற, அதெல்லாம் வேணாம், இந்த 1500 ரூபா பணத்தை வச்சுக்க, நீ நல்ல முறையா போயிட்டு வா அப்படிங்கிறாரு. அந்த பணத்தோட அவர் வராரு, ஊருக்கு வராரு. தகப்பனுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி கடமையை செஞ்சுட்டு மறுபடியும் சென்னைக்கு வராரு. தகப்பனின் அருளாலேயோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. மணிவண்ணனும் அவரும் சேர்ந்து நிறைய படங்கள் நடிக்கிறாங்க. இப்படியே காலங்கள் கடந்து போயிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் ஏற்கனவே மணிவண்ணன் செட்டில் ஆனவர் தான். ரெண்டு பேரும் தொடர்ந்து வளரும் போது ரெண்டு பேரும் காரு, பங்களா, வீடு, வாசல்னு சொல்லி அகத்தியனுடைய வாழ்க்கை முறையும் மாறிடுது. ஒரு நாள் ஏதோ ஒரு புதுப்பட விவாதத்துக்காக ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அந்த சந்திக்கும் போது அப்பதான் அகத்தியன் ஞாபகம் வருது, சார் மன்னிச்சுக்குங்க, உங்கள்கிட்ட வாங்கின அந்த 1500 ரூபா பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்கல, நான் மறந்துட்டேன், நான் கொடுத்துறேன் சார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சொல்றாரு, வேணாம் வேணாம்ப்பா, நீ நிறைய எனக்கு கொடுத்துட்ட அப்படிங்கிறாரு மணிவண்ணன். சார் நான் கொடுக்கவே இல்லை சார் அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை, நான் நிறைய வாங்கிட்டேன், என்னைய வச்சு இயக்கின படத்துக்கு நிறைய எனக்கு சம்பளம் வந்திருக்குது, எவ்வளவு வந்திருக்குன்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. தெரியலங்க சார், ஏன்னா அது ப்ரொடக்ஷன் டீம் தானே கொடுத்துருப்பாங்க, நான் உங்களை வந்து அந்த கேரக்டர் செலக்ட் பண்றோட சரி, எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. எனக்கு ஒரு 75 லட்ச ரூபா எனக்கு வந்திருக்கு ஒன்னால, அதனால எனக்கு வேணாம் அப்படிங்கிறாரு. அப்ப அகத்தியன் வந்து அப்படியா சார் அப்படிங்கிறாரு. ஆமா. அதுக்கு சொல்லிட்டு மணிவண்ணன் சொல்றாரு, இதுதான் முக்கியமான ஒரு இது, உங்களுக்கு நல்லா தெரியும், மணிவண்ணன் வந்து கடவுள் மறுப்பாளர், கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவர். அவர் சொன்ன விஷயத்தை நான் கூட பகிர்ந்துக்கிறேன். இது நடந்த சம்பவம், உண்மை சம்பவம் அது. அன்னைக்கு நான் உதவுனேன், அதுக்கான பலன் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த பிரபஞ்சம் கையில 75 லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு அகத்தியனுக்கு யாரு இந்த 1500 ரூபா கொடுத்து உதவுறாங்களோ அவங்களுக்கு இந்த 75 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம் அப்படின்னு எது வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. நான் உனக்கு உதவுனதுனால எனக்கு அந்த பணம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னார், அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த யூனிவர்ஸ் லா என்ன சொல்லுது அப்படின்னா, அதுதான் அவரும் சொல்லியிருக்கிறாரு, நமக்கான வாய்ப்புகள் எல்லா பக்கமும் நிரம்பி இருக்குது, எல்லா இடங்கள்லையும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப நீங்க ஒரு செயலை செய்யும் போது அதற்கான பிரதிபலன் அப்படிங்கிறது நீங்க மனம் வந்து செய்யும் போது அதற்கான அந்த பிரதிபலன் வந்து நீங்க நினைக்காத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு.
அப்ப மணிவண்ணன் எந்த ஒரு, ஏன்னா அன்னைக்கு அவர் டைரக்டர் கிடையாது, அகத்தியன் ஒரு சாதாரண உதவி இயக்குனருக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபர். அவருக்கு அன்னைக்கு 1500 கொடுத்து உதவுனாரு. அவர் மூலியமா ரெண்டு பேரும் தொடர்ந்து பயணித்து பல லட்சங்களை சம்பாதிச்சிருக்கிறாரு. அப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதனுக்கு கூட இந்த யூனிவர்ஸ் லான்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச விதி வேலை செய்யுங்கிறதுக்கு இது எடுத்துக்காட்டு. அப்ப உங்களுக்கு எப்ப எப்ப வாய்ப்பு இருக்குதோ அப்ப எளியோருக்கும் தேவைப்படுவோருக்கும் நீங்க உதவி செய்யுங்க. அந்த உதவி உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு பலனா வந்து உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். அப்ப எதிர்பார்த்தா செய்யணுமா? கண்டிப்பா கிடையாது. நீங்க எதையுமே எதிர்பார்க்காம செய்யுங்க. எதிர்பாராம செய்யக்கூடிய உங்களுடைய உதவி கண்டிப்பா திரும்பி மிகப்பெரிய ஒரு தேவைப்படும் போது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியா வந்து சேரும். இதுதான் உண்மை. இந்த தீபாவளி திருநாள்ல எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிமமான ஒரு தொகை கூட இல்லாம தீபாவளியை கொண்டாட முடியாம, ஏண்டா தீபாவளி வந்துச்சு, என் குழந்தைகளுக்கு எதுவும் வாங்கி தர முடியலையே, அக்கம் பக்கத்துல எல்லாரும் சிறப்பா இருக்கிறாங்க, என்னால எதுவுமே செய்ய முடியல, எத்தனையோ தகப்பனுடைய வழியோட இந்த தீபாவளியை கொண்டாடுவாங்க. உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை கொடுங்க. உங்களுடைய அந்த இனிப்போட உங்க புன்னகையும் சேர்ந்து இருக்கட்டும்னு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.